அவருடைய திரைப்படங்களை யாரையும் யாரையும் இழிவுபடுத்தவே இல்லையா. சனாதனத்தை நோக்கி கேள்வி எழுப்புறாரு. இப்ப சனாதனத்தை நோக்கி கேள்வி எழுப்புறாருந்தா உங்களுக்கு ஏன்டா எரியுது? ரஞ்சித்தோடைய திரைப்படத்தை தான் காட்டுறாங்க. வெற்றிமாறன் திரைப்படத்தை எடுத்துங்க, அசுரன் திரைப்படத்தை என்னதான் காட்டினாங்க? கொஞ்சம் கொஞ்சமா வந்து எல்லாரும் நிலத்தை வித்துட்டானுங்க. ஆனா வந்து அந்த அந்த தனுஷோட கேரக்டர் மட்டும் தான் வந்து நிலத்தை கொடுக்காமயே நிலத்தை பாதுகாத்து வச்சிருக்காங்க. ஏன்னா நில உடைமை சமுதாயமா இருந்த நாம ஒரு காலத்துல இருந்தவங்க நிலமில்லா சமுதாயம் மாறி போயிட்டோம். மறுபடியும் நிலமில்லா சமுதாயமா மாறி போயிடக்கூடாது, பண்ணையார் அடிமை முறைக்கு வந்து விடக்கூடாது அப்படின்றக்காக அந்த நிலத்தை எழுதி கொடுக்காம வச்சிருப்பான். அந்த நிலத்தை தற்காத்துக் கொள்வதுதான் அந்த படத்தினுடைய கதையே, அசுரன் திரைப்படத்தினுடைய கதையே. அப்ப அதுல என்ன சொல்றாங்க, தன்னுடைய நிலம் பஞ்ச நிலம் அது சம்பந்தமாக படம் எடுத்திருக்காங்க. இங்க யாரையும் எப்படி ஜாதி ஏற்றத்தாழ் எங்க காட்டிருக்காங்க. சனாதன கட்டமைப்புகளுக்கு இந்த இடைநிலை ஜாதியை சார்ந்த மக்கள் எவ்வாறு வந்து அடிமையாக மாறி போயிட்டாங்கன்றதை காட்டியிருப்பாங்க. நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். ஐயையோ எரியுதிடி மாலா, அந்த காமெடிக்கு ஏத்த மாதிரி இந்த சங்கி கூட்டங்கள் எல்லாமே கதரோ கதர்னு கதறிக்காங்க. அதுவும் யாரை பார்த்து? பாரஞ்சித்தோடைய வளர்ச்சியை பார்த்து, வெற்றிமாறனருடைய வளர்ச்சியை பார்த்து, அதே மாதிரி தலித் சமுதாய மக்களுடைய எழுச்சியை பார்த்து கதரோ கதரோன்னு கதறி இருக்கிறாங்க. கொஞ்சோண்டு பச்சை மிளகாய் எடுத்து நல்லா வலுவலுன்னு அரைச்சு நவ துவாரங்களையும் தேய்ச்சி விட்டோம்னா எந்த அளவுக்கு எரியுமோ அந்த அளவுக்கு கதறி இருக்கிறாங்க இந்த சங்கி கூட்டங்கள் எல்லாமே. ஏதோ ஒரு ஓடாத படத்துக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா, இவங்க ப்ரொமோஷனுக்காக போயிருக்காங்க, சங்கி கூட்டங்கள்லாம் போயிருக்காங்க. போய் ஒட்டுமொத்தமா பைத்தியக்காரங்கள்லாம் குமால் அடிக்கிற மாதிரி குமால் அடிச்சிருக்காங்க. தன்னுடைய வன்மங்கள் எல்லாமே கக்கி வச்சிருக்காங்க. pa ranjith வந்தா, அந்த வெற்றிமாறன் வந்தா போச்சுடா, ஒட்டுமொத்தமா சினிமா துறையே வந்து தளர்ச்சி அடைஞ்சு போச்சுடா அப்படின்ற மாதிரி ரைமிங்கா வேற பேசியிருக்காங்க. அந்த வீடியோ பிளே பண்றேன், அதை நீங்களும் பாருங்க. அதே மாதிரி எதற்காக இவங்க இவ்வளவு வன்மத்தை கக்குறாங்க, சங்கி கூட்டங்கள் எதற்காக தலித் சமுதாய மக்கள் மேல இவ்வளவு வன்மத்தை கக்குறாங்க, அதே மாதிரி இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, வெற்றிமாறன் எவ்வாறு பதிலடி கொடுத்திருக்காரு அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்துடலாம். ஒண்ணும் கிடையாது மக்களே, சினிமா துறைகள்ல முத்தன கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லி ஒரு சிலதான் இருக்கும். இந்த முத்தன கத்திரிக்காய் எப்பொழுதுமே மார்க்கெட்ல விலை போகாது. திறமைகள் இருந்தா விலை போயிடும். ஆனா திறமையிலே இல்லாத முத்தன கத்திரிக்காய் எப்பவுமே விலையே போகவே போகாது. அதுக்கு வழக்கம் போல ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சி கெஸ்டா மட்டும் போய் சீட்டை நிரப்பிட்டு வந்துருங்க. ஸோ அந்த மாதிரிதான் Praveen Gandhi அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருப்பான். நீங்க பார்த்துருப்பீங்க, மண்டையில தொப்பியை போட்டுக்கிட்டு சினிமா துறையில எதுவுமே சாதிக்காம சும்மா அந்த சப்போர்ட்டிங் கேரக்டர் மட்டும் நடிப்பான். ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் இருக்கான், அவன் Praveen Gandhi. அது மாதிரி பேரரசுன்னு ஒருத்தர் இருப்பான். அவரை பத்தி சொல்றாலே சிரிப்பு தான் வருது. சரி, பேரரசுன்னு ஒருத்தர் இருப்பான் அவன். அதே மாதிரி இன்னொருத்தர் இருப்பான், அந்த கபோதி கண்ணன், சாரி கனல் கண்ணன், அவன். இவங்க எல்லாரும் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு படத்துக்கு வந்து ப்ரொமோஷனுக்காக சீட்டு தேய்க்கிறதுக்காக போயிருக்காங்க. போய் உக்காந்துருக்காங்க. உக்காந்து அவன் பேச விட்டுருக்காங்க. பேச விட்டதுக்கு ஒட்டு மொத்தமா வன்மங்கள் எல்லாமே கக்கி வச்சிருக்காங்க. அது யாரு மேல? pa ranjith அவர்கள் மேலையும் வெற்றிமாறன் அவர்கள் மேலையும் பயங்கரமான வன்மங்கள் எல்லாமே கக்கி வச்சிருக்காங்க. இப்ப அந்த வீடியோ வந்து லைட்டா பிளே பண்றேன், நீங்களே பாருங்க. ஏன்னா அது வேற ஒரு சேனல்ல வந்த வீடியோ, அதை போட்டோம்னா காப்பிரைட்ஸ் கேட்பாங்க. இருந்தாலும் ஷார்ட்டா மட்டும் காட்டுறேன், நீங்களே பாருங்க.
எல்லாருமே நசுக்கிறாங்க, பிதுக்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் இதுவரைக்கும் சினிமாவில் யாரும் நசுக்கவும் இல்லை, பிதுக்கவும் இல்லை. நீங்கள் பிதுக்கினால் நாங்கள் நசுக்குவோம்.
நான் சொல்றேன், நாடக காதல் பண்றது ஒண்ணுதான், ஒரு பொண்ணை கற்பழிச்சு சீரழிக்கிறது ஒண்ணுதான் சார். ரெண்டு ஒண்ணுதான் சார்.
பா ரஞ்சித்னு ஒரு டைரக்டர், vetrimaaran ஒரு டைரக்டர், சில டைரக்டர், இன்னும் சில டைரக்டருங்க வளர்ச்சி கண்டதுக்கு அப்புறம் தான் சினிமா தளர்ச்சி ஆயிப்போச்சு. இல்ல பொண்ணுங்களோட வயிற்றுல செய் அப்படிங்கிற ஒரு
பாத்தீங்களா எந்த அளவுக்கு வன்மங்களை கக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்களா? இவங்களுக்கு வந்து பதிலடி கொடுக்கும் விதமாக vetrimaaran அவர்கள்ட்ட கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி உங்களை பத்தி பேசியிருக்காங்களே, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேட்டதுக்கு அவர் சிம்பிளா சொல்லியிருக்காரு, இந்திய நாட்டுல ஜாதிகள் இல்ல அப்படின்னு ஒருத்தன் சொல்றான் அப்படின்னா அவை இந்திய நாட்டிலே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்திய நாடு என்பது ஜாதியின் மூலமாக கட்டமைக்கப்பட்ட ஒரு நாடு, ஜாதிகள் மூலமாக, ஜாதிய கொடுமைகள் மூலமாக கட்டமைக்கப்பட்ட ஒரு நாடு. அப்படிங்கிற பட்சத்துல ஜாதியை ஒழிச்சாதான் எல்லாருமே சமமா போக முடியும். ஆனா இவங்க ஜாதியை தூக்கி பிடிக்கின்ற நபர்கள் யாருமே சமத்துவத்தை விரும்ப முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு மறைமுகமாக இலைமறை காயாக vetrimaaran அவர்கள் ஒரு தக்க பதிலடி கொடுத்திருக்காரு. சரி, நாம இந்த பேரரசுக்கும் சரி, அதே மாதிரி இந்த பிரவீன் காந்திக்கும் சரி, அதே மாதிரி இந்த கபோதி கண்ணனுக்கும் சரி, நம்ம வந்து பதிலடி கொடுக்க போறது கிடையாது. ஏன்னா அவங்க தற்குறிகள், அவங்க தெரிஞ்சுதான் இந்த எல்லாமே பேசுறானுங்க, தெரியாமலாம் பேச மாட்டாங்க. எல்லாமே இந்திய நாட்டின் வரலாறு எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறானுங்க. சோ அவங்க நம்ம தக்க பதிலடி கொடுக்க போறது கிடையாது. பட் இருந்தாலும் நமக்குன்னு ஒரு சில அரசியல் கருத்துக்கள் எல்லாமே இருக்கும் இல்லையா, அந்த அரசியல் கருத்துக்கள் என்ன அப்படின்றத நம்ம தெளிவுபடுத்திடலாம். அதான் மக்களே, 1892 அந்த காலகட்டம். அந்த காலகட்டத்துல திரமன்ஹீர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஆங்கிலேயர் இருக்காரு. அவரு தலித் சமுதாய மக்களுடைய பறையர் மக்கள் இருக்காங்க தெரியுமா, அந்த பறையர் மக்களுடைய வாழ்வியல் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி பல கட்ட ஆய்வுகள் எல்லாம் பண்றாரு. இந்த இடத்துல தலித் அப்படின்னா என்னன்றதை நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். நிறைய பேர் தலித்துன்னு சொல்லாத அப்படின்னு சொல்லுவாங்க. தலித் அப்படின்னா அது வந்து தமிழ் வேர்டு கிடையாது, அது வந்து ஒரு வேற ஒரு வேர்டு. ஆனா அந்த தலித் என்று சொல்லப்படுகின்ற சொல்லாடலுக்கு மண் அப்படின்றது பொருள். சோ மண் அப்படின்னு வர்றப்ப தலித் சமுதாய மக்கள் தான் இந்திய நாட்டினுடைய பூர்வகுடி மக்கள், அதாவது மண்ணை சார்ந்த மக்கள் அப்படின்ற ஒரு பொருள்படும். அதனால தலித்துன்னு சொல்றாங்க. சோ புரோக்கன் பீப்புள் எல்லாத்தையுமே வந்து தலித் என்று அடையாளப்படுத்துவதற்காக, அதாவது எல்லாத்தையுமே ஒரே குடையின் கீழ் சேர்ப்பதற்காக தான் ஜோதிபா பூலே அப்பவே என்ன பண்றாரு, தலித் என்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு. சோ தலித் அப்படின்னா இழிவான சொல்லு கிடையாது, அது வந்து மண் என்று பொருள்படும். சோ தலித் சமுதாய மக்களே இருக்கிற பறையர் சமுதாய மக்களுடைய வாழ்வியல் எந்த அளவுக்கு இருக்கு, அவங்களுடைய முன்னேற்றத்தை எப்படி கொண்டு போகலாம் அப்படின்றக்காக திரமன்ஹீர் அப்படின்ற ஒரு ஆங்கிலேயர் என்ன பண்றாரு, ஆய்வுகள் பண்றாரு. ஆய்வுகள் பண்ணி அப்ப ஆய்வுகள் பண்றப்ப அவருக்கு வந்து பல கட்ட விஷயங்கள் தெரிய வருது. இந்த தலித் சமுதாய மக்கள், பறையர் மக்கள் தான் வந்து இந்திய நாட்டினுடைய பூர்வகுடி மக்கள், நிலமுள்ள சமுதாயமாக அவங்க வாழ்ந்திருக்காங்க. ஆனா இடைச்செருகல்களாக ஆரிய வந்தேரிகளுடைய விளைவுகளால பறையர் மக்களுடைய இடங்கள் எல்லாமே பறிக்கப்பட்டுள்ளது. இந்த சனாதன கட்டமைப்பின் மூலமாக, மனு தர்ம கட்டமைப்பின் மூலமாக. ஏன்னா மனு தர்மத்துல என்ன சொல்றாங்க, பறையர்கள் நிலம் வைத்துக் கொள்வதற்கு அதிகாரங்கள் கிடையாதுன்னு சொல்றாங்க. அவங்களுடைய குடியிருப்புகள் எல்லாமே வந்து சுகாதாரமற்ற இடத்துலதான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுடைய உணவு வழக்கங்கள் எல்லாமே சாதாரண உணவு வழக்கங்களா தான் இருக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி அணிகலன்கள் அணியக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பண்ட பாத்திரங்கள் தெரியுமா, அதெல்லாம் உடைஞ்ச மண் சட்டிகள்ல தான் சாப்பாடுகள்லாம் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி மனு தர்மம் சொல்லுது. சோ இந்த மாதிரி கட்டமைப்புகள் எல்லாத்தையுமே ஏற்றுக்கொண்டதன் விளைவுகளால, பிற சமுதாய மக்கள் ஏற்றுக்கொண்டதன் விளைவுகளால இந்த மக்களை வந்து ஓரங்கட்டி வைக்கிறாங்க.
இவங்களுடைய நிலங்கள் எல்லாமே பறிக்கப்படுகின்றது. சோ ஒரு காலத்துல வந்து இந்த மண்ணினுடைய பூர்வக்குடிகள் நிலமுள்ள சமுதாயம் இந்த ஆரிய வந்தேகளுடைய இடைச்செருகலின் காரணமாகத்தான் நிலமில்லா சமுதாயமாக மாறி போறாங்க. சோ இந்த விஷயத்தை அறிந்த திரமன்ஹீட் அவர்கள் அவங்களுடைய வாழ்வியலை வந்து உயர்த்தணும் அப்படின்னா அவங்களுக்கு நிலம் வழங்க வேண்டும், அவங்களும் வந்து ஒரு நில உடைமை சமுதாயமா மாற வேண்டும். பண்ணையார் அடிமை முறையில எத்தனை ஆண்டுகள் தான் அவங்க இருப்பாங்க. அதனால வந்து அவங்க நிலத்தை கொடுத்தோம் அப்படின்னா அவங்க பண்ணையார் அடிமை முறையில இருக்க மாட்டாங்க, அவங்க வந்து தனியா வந்து தன்னுடைய வாழ்வியலுடைய வளத்தை பெருகிடுவாங்க அப்படின்ற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில கிட்டத்தட்ட 12 லட்சம் பஞ்சமி நிலத்தை வந்து சட்ட ரீதியாக போராடி வாங்கி கொடுக்குறாரு. யாருக்கு? அந்த பறையர் சமுதாய மக்களுக்கு வாங்கி கொடுக்குறாரு. சோ அந்த பறையர் சமுதாய மக்களுக்கு வந்து நிலத்தை கொடுத்தோடனே அதுல ஒரு சில கண்டிஷன்லாம் போட்டு சட்டத்திட்டங்கள் எல்லாமே போட்டு தான் நிலத்தை கொடுக்குறாங்க. அதாவது முதல் 10 ஆண்டுகளுக்கு நிலத்தை பெற்றுக்கொண்ட உடனே முதல் 10 ஆண்டுகளுக்கு இந்த நிலத்தை வந்து வேற யாருக்கும் கொடுக்க முடியாது, யாருக்கும் கொடுக்க முடியாது, லீஸ்ட் விட முடியாது, எந்த விஷயமும் அதுல பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. அதுல நீங்க தான் விவசாயங்கள் பண்ணணும், நீங்க தான் பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி முதல் 10 ஆண்டுகளுக்கு, அதாவது நிலத்தை கொடுத்த முதல் 10 ஆண்டுகளுக்கு இந்த மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுதான் கொடுக்குறாங்க. அந்த 10 ஆண்டுகளுக்கு பின்பாக அந்த நிலத்தை அவங்க என்ன பண்ணலாம்னா வாடகைக்கு விடலாம், யாருக்கு வேணாலும் வாடகைக்கு விடலாம், யாருக்கு வேணா குத்தகைக்கு விடலாம், யாருக்கு வேணாலும் வந்து என்ன பண்ணலாம், ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில வந்து கொடுக்கலாம். ஏன்னா எந்த சமுதாயத்துக்கு வேணா கொடுக்கலாம். ஆனா ஒருபோதும் நிலத்தை வந்து விற்க முடியாது. வேற சமுதாய மக்களுக்கு ஒருபோதும் இந்த பஞ்சமி நிலத்தை விற்க முடியாது, அது சட்டம் சொல்லுது. அப்படின்ற மாதிரி சில வரையறைகள் வச்சுதான் அந்த நிலத்தை என்ன பண்றாங்க, பஞ்சமி நிலத்தை கொடுக்குறாங்க. சரிங்களா? இன்னொரு கண்டிஷன் சொல்றாங்க, ஒருவேளை இந்த நிலத்தை தலித் சமுதாய மக்கள் இல்லாட்டி பிற சமுதாய மக்கள் இந்த தலித் சமுதாய மக்கள்கிட்ட ஏமாற்றி வாங்கிட்டாங்க, ஒருவேளை வாங்கிட்டாங்க அப்படின்னா எத்தனை ஆண்டு காலமாக இருந்தாலும் சரி அந்த பஞ்சமி நிலம் வந்து தலித் சமுதாய மக்களுடைய நிலம் அப்படின்னு கண்டறியப்பட்டால் நஷ்ட ஈடுகள் கொடுக்காம உடனே வாங்கிக்கலாம், தலித் சமுதாய மக்களுக்கே திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சட்டம் சொல்லுது. இப்ப நான் இருக்கேன், நான் வந்து பஞ்சமி நிலம் வச்சிருக்கேன், என் நிலத்தை வந்து என்னுடைய மூதாதையர்கள் யாரோ ஒருத்தவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு காலகட்டத்துல வேற ஒரு சமுதாய மக்கள் கொடுத்துடுறாங்க. ஆனா நான் வந்து தெளிவுபட்டு என்ன பண்றேன், அது என்னுடைய நிலம்டா அப்படின்ற மாதிரி ஆவணங்கள் எல்லாமே சப்மிட் பண்ணி அந்த நிலத்தை நான் கேட்கிறேன் அப்படின்னா அந்த யார்கிட்ட அந்த நிலம் இருக்கோ அவங்ககிட்ட அவங்களுக்கு நான் எந்த விதமான நஷ்ட ஈடும் கொடுக்காம அந்த நிலத்தை நான் வாங்கிக்கலாம், எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் சரி. சோ அந்த மாதிரி சட்ட விதிகளை வச்சுதான் நிலங்களை கொடுக்குறாங்க. சரிங்களா? சோ அந்த மாதிரி மொத்தமாக 12 லட்சம் நிலம் வந்து திரமன்கீர் அவர்கள் பறையர் மக்கள் வந்து கொடுத்தாரு. இப்ப இந்த நிலமெல்லாம் யார்கிட்ட இருக்குது? இந்த நிலமெல்லாம் யார்கிட்ட இருக்குது? இந்த நிலம் என்பது தலித் சமுதாய மக்கள், குறிப்பா பறையர் மக்கள்கிட்ட வந்து இந்த நிலம் வந்து கிடையாது. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் நிலங்க தான் பஞ்சம் நிலம், பூர்வத்து நிலம் அப்படின்னு சொல்லி இருக்குது. மீத இருக்க எல்லா நிலங்களுமே பிற சமுதாய மக்களால் வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது, இல்லாட்டி பறிக்கப்பட்டது. இதுதான் வரலாறு. சோ இந்த வரலாறு தான் வெற்றிமாறன் அவர்களும் சரி, அதே மாதிரி pa ranjith அவர்களும் தன்னுடைய படங்கள்ல காட்டுறாங்க.
சும்மா இட்டுக்கட்டிலாம் அவங்க கதைகளை எடுக்கல. நாங்க நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம்லாம் அவங்க எடுக்கல. என்னுடைய நிலம் எங்கே, அதான் அவங்களுடைய பிரதான கேள்வியே. காலாபுரத்துல அவர் என்ன காட்டியிருப்பாரு? அதாவது குடியிருப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள், தனித்தனி குடியிருப்புகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் அரசாங்கத்தினுடைய பலத்தின் மூலமாக அதை வந்து அப்படியே அந்த குடியிருப்புகள் எல்லாத்தையுமே அகற்றிட்டு நாங்க உங்களுக்கு வந்து அப்பார்ட்மெண்ட் கட்டி தரோம். அதாவது இப்படி இந்த டேபிள் இருக்குல்லங்க, இந்த டேபிள் வந்து இப்படி பரவாயில்ல வாழ்ற மக்களை இவங்க எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த மாதிரி நட்டமா நான் வாழ வைக்கிறேன், தீப்பெட்டி சைஸ்ல வாழ வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாலஜியை ஏமாத்துவதன் மூலமாக புகுத்துவதுதான் காலா திரைப்படம். அப்படிதான் அதிகார வர்க்கங்கள் என்ன பண்ணிருக்காங்க, அந்த மக்களுடைய நிலங்கள் எல்லாத்தையும் பறிச்சிருக்காங்க, இந்த பஞ்சம் நிலங்களையும் பறிச்சிருக்காங்க. சோ அதனை வெளிப்படுத்தும் ஒரு திரைப்படம் தான் காலா திரைப்படம். அதுக்கு இடையில வந்து சனாதனத்தினுடைய அட்டூழியங்கள் எல்லாமே வந்து வேற இருக்கின்ற விதமாக அதை கேள்வி எழுப்புற விதமா கதைக்களங்கள் எல்லாமே இருக்கும். பட் அதனுடைய மெயின் கான்செப்ட் என்ன, என்னோட நிலம் எங்கே, பஞ்சம் நிலம். மெட்ராஸ் திரைப்படத்தினுடைய அந்த முதல் ஓப்பனிங் பாட்லயே அதான் வரும். சென்னை வட சென்னை இந்த கருப்ப தமிழ் மண்ண, அந்த சென்னையுடைய பூர்வக்குடி நாங்க தாண்டா அப்படின்ற மாதிரி சொல்லும் விதமாகத்தான் அது இருக்கும். சோ இதுல யாரு யாரையும் இழிவுபடுத்தவே இல்லையே, அவருடைய திரைப்படங்களை யாரையும் யாரையும் இழிவுபடுத்தவே இல்லையே. சனாதனத்தை நோக்கி கேள்வி எழுப்புறாரு. இப்ப சனாதனத்தை நோக்கி கேள்வி எழுப்புறாருந்தா உங்களுக்கு ஏன்டா எரியுது? ரஞ்சித்தோடைய திரைப்படத்தை தான் காட்டுறாங்க. vetrimaaran திரைப்படத்தை எடுத்துங்க, அசுரன் திரைப்படத்தை என்னதான் காட்டினாங்க? கொஞ்சம் கொஞ்சமா வந்து எல்லாரும் நிலத்தை வித்துட்டானுங்க. ஆனா வந்து அந்த அந்த தனுஷோட கேரக்டர் மட்டும் தான் வந்து நிலத்தை கொடுக்காமயே நிலத்தை பாதுகாத்து வச்சிருக்காங்க. ஏன்னா நில உடைமை சமுதாயமா இருந்த நாம ஒரு காலத்துல இருந்தவங்க நிலமில்லா சமுதாயம் மாறி போயிட்டோம். மறுபடியும் நிலமில்லா சமுதாயமா மாறி போயிடக்கூடாது, பண்ணையார் அடிமை முறைக்கு வந்து விடக்கூடாது அப்படின்றக்காக அந்த நிலத்தை எழுதி கொடுக்காம வச்சிருப்பான். அந்த நிலத்தை தற்காத்துக் கொள்வதுதான் அந்த படத்தினுடைய கதையே, அசுரன் திரைப்படத்தினுடைய கதையே. அப்ப அதுல என்ன சொல்றாங்க, தன்னுடைய நிலம் பஞ்ச நிலம் அது சம்பந்தமா படம் எடுத்திருக்காங்க. இங்க யாரையும் எப்படி ஜாதி ஏற்றத்தால் எங்க காட்டிருக்காங்க. சனாதன கட்டமைப்பு வேணா வந்து மீறி என்ன பண்ணிருப்பாங்க, அதை எதிர்த்து கேள்வி எழுப்பியிருப்பாங்க. உங்கள் நோக்கி யாரெல்லாம் வந்து இடைநிலை ஜாதியா இருக்கிறாங்களோ, நீங்க கட்டமைக்கிறீங்க தெரியுமா, அந்த இடைநிலை ஜாதியை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்க மாட்டாங்க. சனாதன கட்டமைப்பை நோக்கி கேள்வி எழுப்பியிருப்பாங்க. சனாதன கட்டமைப்புகளுக்கு இந்த இடைநிலை ஜாதியை சார்ந்த மக்கள் எவ்வாறு வந்து அடிமையாக மாறி போயிட்டாங்கன்றதை காட்டியிருப்பாங்க. சரிங்களா? எல்லாருக்குமே கோவம் வரும், எல்லாருக்குமே வீரம் இருக்கும் அப்படின்றத நிரூபம் விதமாக காட்டியிருப்பாங்க. சரிங்களா? அப்ப இதுல எங்க வந்து இருக்குது, எங்க வந்து ஒரு ஜாதி ஏற்றத்தாழ்வு காட்டியிருக்காங்க? ரஞ்சித்து அதே மாதிரி vetrimaaran போன்ற நபர்கள் எல்லாமே சினிமாவுக்கு வந்ததுக்கு பின்பாகத்தான் இந்த மாதிரி சினிமா துறை தளர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி அந்த கூமுட்ட பேரரசு பேசுறான். அந்த வீடியோ பேசுறான், நீங்க பாத்திருப்பீங்க, பிளே பண்ணல பாத்திருப்பீங்க. அவன் பேசுறான். சின்ன கவுண்டர் படத்துல வந்து கீழே ஒருத்தன் கொடையை பிடிச்சே வந்தானே வடிவேல் கேரக்டர், அவன் யாரு, அவன் யாரு, அவனையும் அப்படி காமிச்சீங்க? இந்த கேள்வி எழும்புது இல்லையா? உளவியல் ரீதியா நீங்க மைண்ட் செட் பண்ணிருக்கீங்க. எத்தனை ஆண்டு காலமாக திரைப்படத்துல உளவியல் ரீதியாக மைண்ட் செட் பண்ணிருக்கீங்க. ஒவ்வொரு மனிதர்களுமே நாட்டாம வந்தாருன்னா கக்கத்துல வந்து துணியை தூக்கி கக்கத்துல வச்சுக்கிட்டு குனிஞ்சு நிக்கணும் அப்படின்ற மாதிரி உளவியல் ரீதியாக மெல்ல மெல்ல நீங்க அவனை பூத்தி இருக்கீங்க சினிமா துறையின் மூலமாக. அதாத்தமே வந்து மாற்றி அமைச்சு கதைக்களத்தை அமைச்சாங்க அப்படின்னா உங்களுக்கு ஏன் எரியுது, உங்களுக்கு ஏன் எரியுது? ரஞ்சிவன் யாரு, சங்கர், சங்கர் திரைப்படத்துல வந்து கல்லூரி பெண்கள்ல வந்து குப்பத்து பசங்க மட்டும்தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ராகிங் பண்ணுவாங்களாமா, துப்பட்டா பிடிச்சி இழுக்கிறது இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்ப்பாங்களாமா. உடனே ஹீரோ என்ன பண்ணுவாரு, உள்ள புகுந்து போய் குப்பத்து மக்கள் எல்லாமே அடிச்சு, எதுக்கு ஏன் ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல இருக்கிற நபர்கள் ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி சேட்டைகள் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி கதைக்களத்தை காட்டவனு தானே? எதற்காக குப்பத்தையே கடைசி வரைக்கும் காட்டுறீங்க? அப்ப இந்த மாதிரி கதைக்களங்கள் எல்லாத்தையுமே மாற்றி அமைத்த ஒரு மனிதர்கள் தான் ரஞ்சித் போன்ற நபர்களும் சரி, அதே மாதிரி வெற்றிமாறன் போன்ற நபர்களும் சரி. திருப்பி அடி, திருப்பி அடி. காலா திரைப்படத்துல வந்து நீ சட்டத்தின் ரீதியாக எங்களுடைய அடுக்கம், எங்களுடைய குடியிருப்புகள் எல்லாமே நீங்க மாற்றி அமைக்கணும் அப்படின்னு முயற்சி செஞ்ச அப்படின்னா சட்டத்தின் ரீதியாக திருப்பி அடிப்பான் அப்படின்னு சொல்லி திருப்பி அடிச்சு காட்டியிருப்பாங்க இதெல்லாம் காலா திரைப்படத்துல. அதே மாதிரிதான் வெற்றிமாறன் திரைப்படத்துலையும் அசுரன் திரைப்படத்திலும் சரி, திருப்பி அடிப்போம்டா, என் நலத்தை நீ அபகரிச்ச அப்படின்னா திருப்பி அடிப்பான். என் நலத்தை அபகரிக்க சொல்லுவது என்னது? நீ கிடையாது. இப்போ சொல்றேன், இடைநிலை ஜாதியில இருக்க மக்கள் ஃபுல்லாமே வந்து தலித் சமுதாய மக்களை அடிமைப்படுத்துறாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இடைநிலை ஜாதி மக்கள்ல இருக்கிற மக்களுக்கு வந்து புகுத்தப்பட்டிருக்கின்ற சனாதன சிந்தனை மூலமா தான் என்ன பண்ணிருக்கானுங்க, இந்த தலித் சமுதாய மக்களை வந்து அடக்கி ஒடுக்கி வச்சிருந்திருக்கானுங்க. சோ வந்து ஒருபோதும் நான் இடைநிலை ஜாதி மக்களுக்கு குறை சொல்ல மாட்டேன். அவங்களுக்குள்ள புகுத்தப்பட்டிருக்கின்ற சனாதன சிந்தனைகள், அந்த சனாதன சிந்தனைகளை யார் தூக்கி பிடிக்கிறாங்க, வளர்த்து விடுறாங்க, தூபம் போட்டு வளர்க்குறாங்களோ அவங்களை நோக்கி தான் கேள்வி எழுப்புவான். அப்ப இந்த இடத்துல வந்து தூபம் போட்டு வளர்க்குற கட்சி இந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதுக்கு கைக்கூலியாக செயல்பட்டு கொண்டிருக்கிற நபர்கள் யாரு? இந்த திரைப்பட ப்ரொமோஷனுக்கு வந்த அந்த கடல் கபோதி கண்ணே, அவ யாரு? பேரரசு, அப்புறம் அந்த Praveen Gandhi, இந்த மாதிரி நபர்கள் எல்லாமே. சோ மக்களே தெளிவா புரிஞ்சுக்கோங்க, இவங்க நோக்கி கேள்வி எழுப்பணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ நான் பண்ணவே இல்லை. என்னோட மெயினான காரணம் என்ன அப்படின்னா, pa ranjith அவர்களும் சரி, vetrimaaran அவர்களும் சரி, அவங்க முன்வைக்கின்ற கான்செப்ட் என்ன அப்படின்னா, அவங்க ஒருபோதும் இடைநிலை ஜாதியை சார்ந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து குறை சொல்வது கிடையாது. சனாதன சிந்தனையின் மூலமாக அவங்க எவ்வாறு அடிமையாக மாறி போயிருக்காங்க, அந்த சனாதன சிந்தனைக்கு வந்து அடிமையாக மாறி போயிருக்காங்க அப்படின்றத அவங்க வந்து ஒவ்வொரு முறையும் தெளிவுபடுத்துறாங்களே ஒழிய, எங்களுடைய நிலம் எங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி தான் தெளிவுபடுத்துறாங்களே ஒழிய, பொது புத்தியை விதைக்காதீங்க அப்படின்ற மாதிரி தான் தெளிவுபடுத்துறாங்க. கருத்தவனா கலிஜா, கருப்பா இருக்கவங்களாம் கலிஜா தான் இருப்பான் அப்படின்ற மாதிரிலாம் அந்த சினிமா வந்து கட்டமைச்சு வச்சிருக்குது. ஒரு ஹீரோ அப்படின்னாலே வந்து நல்லா மூஞ்சிக்கு பவுடர் எல்லாம் போட்டு நல்லா பல பல இருக்குன்னு தானே காட்டியிருக்குது. கருப்பு அப்படின்னாலே அழுக்கு அப்படின்னு தான் காட்டியிருக்குது. ஆனா இந்த சிந்தனை எல்லாமே உடச்சு இருக்க நபர்கள் தான் வெற்றிமாறன், அதே மாதிரி pa ranjith போன்றவர்கள், மாரி செல்வராஜ் உட்பட, சரிங்களா? சோ வந்து இவங்க இந்த டேரக்டர் எல்லாமே யாரையும் யாரையும் நாங்க நசுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோன்ற மாதிரிலாம் காட்டவே இல்லை. அவங்களுடைய என்ன அப்படின்னா, நீ எப்படி சனாதனத்துக்கு அடிமையா இருக்க பாடுறா அப்படின்னு தான் காட்டியிருக்காங்க ஒழிய வேற எதுவும் கிடையாது என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சீர் புரட்சி சென்று புரட்சியாளர் வரையை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.